மாறன் சீரியலில் இப்போ ஒரு அருமையான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். வியூஸ் வந்து முன்னாடி போல் வர மாட்டேங்குது, என்ன காரணம்னே தெரில. நீங்கள்லாம் பார்த்து கண்டினியூவாக வந்து ஆதரவு வந்து கொடுங்க. நம்ம மாறனை நினச்சிக்கிட்டே இருக்காங்க வீரா. என்னடா இது மாறனுக்கு வந்து சத்திய சோதனை இப்படியெல்லாம் ஆயிடுச்சு, இப்போ நம்ம மாறனை லவ் பண்ணுறோமா இல்லையா, நமக்குள்ளேயே வந்து குழப்பமாக இருக்கேங்கிற மாதிரி தான் வீரா வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. அப்பான்னு பார்த்து கண்மணி வந்து ஏன் இந்த கல்யாணம் வேணாம் வேணான்னு சொல்கிற, அப்போனா நீ வேணான்னு சொல்லிகிட்டு இருக்கனா நிச்சயம் இதுக்கு பின்னாடி வேறு ஏதோ பலமான காரணம் இருக்குது, அது என்ன ஏதுன்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணுங்கிற மாதிரி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம கண்மணி. அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, நீ மாட்டும் உன் வேலையை பார்க்குறியா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம வீரா. அதெல்லாம் இல்லை, உன் மனசில் யாரோ இருக்காங்க, நீ லவ் பண்ணுற சொல்லு, அவங்கள தான் கல்யாணம் பண்ணி பண்ணா நம்ம குடும்பத்துக்கு ஒத்து வந்துச்சுன்னா அவங்களே பேசி முடிச்சு விட்ருவோம், நான்லாம் யாரையும் வந்து லவ் பண்ணல, அப்போனா இந்த கல்யாணத்துக்கு வந்து ஒத்துக்க வேண்டியதானே. ஃபஸ்ட்டு கண்மணி நீ என்ன சொன்ன, மாப்பிள்ளை முன்னாடி வந்து நின்னா போதுன்னு, இப்போ என்னோடய மரியாதை இல்லாமல் போயிடுங்கிற கல்யாணத்துக்கு ஒத்துக்கலைனா, எனக்கு கல்யாணம் பிடிக்கலன்னு சொன்னால் என் மனசில் வேறு யாரோ இருக்காங்கன்னு சொல்லிகிட்டு இருக்க, நீ என்னடி இப்படியெல்லாம் கேம் விளாண்டுட்டு இருக்க? ஆமாம், உன் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நினச்சி நான் வந்து கேம் விளாட்றேன்னா அது ஒன்றும் தப்பு இல்லை, ஏண்டி அவளை போய் கோச்சிக்கிற அப்படின்னு சொல்லி வீராவோட அம்மா வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. கண்மணி நீ பேசுறதெல்லாம் நியாயமாக தான் இருக்குது, ஆனால் என்ன உன் தங்கச்சி தான் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா. அம்மா புரிஞ்சிக்கலன்னு வச்சுக்கேன், நம்ம தாம்மா சொல்லி புரிய வைக்கணும், இவளுக்கு என்னம்மா தெரியும்? ஆமாப்பா எனக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்னு நம்ம வீரா வந்து சொன்னோன்னே கண்மணி வந்து விட்டு கொடுக்காத மாதிரி பேசுகிறாங்க. உனக்கு எல்லாமே தெரியும், என்னோட பொறுப்பான பொண்ணு நீ தான், அதிலலாம் எனக்கு கவலையே இல்லை. ஆனால் எந்த விஷயத்தில் தெரியுமா கவலை, உனக்கு நல்ல வாழ்க்கை இப்போ மிஸ் ஆகிடுச்சுன்னா அதுக்கப்புறமேட்டு வாழ்க்கை எப்படி அமையும்னு தெரியாது. சட்டுப்புட்டுன்னு ஒரு நல்ல வாழ்க்கைக்குள்ளே நீயும் போயிட்டனா எனக்கும் சந்தோஷம் தானே, அதுக்கப்புறம் என்ன பிருந்தா மட்டும்தானே இருக்கா, வேணா அவளுக்கு இப்பயே கல்யாணம் பண்ணி வச்சிருவோமா அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. நீ முதல்ல ரெடி ஆகு, நீ வந்து சம்மதம் சொல்லிட்டேன்னு நான் சொல்ல போகிறேன், அந்த வாக்குறுதிக்கு நீ நம்பிக்கை கொடுக்குறதா இருந்தால் உன் முடிவை இப்போ சொல்லு. சரி ஒத்துக்கிறேன், என்ன பண்ணுறது அம்மா, உங்களுக்காக தாம்மா இந்த கல்யாணத்தில் நான் இப்போ சம்மதம் சொல்கிறேன், எனக்கு இந்த கல்யாணத்தில் துளி கூட விருப்பம் இல்லைம்மா, இருப்பினும் என் மனசில் யாருமே இல்லைன்னு இவளுக்கு ப்ரூவ் பண்ணுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து க்ரியேட் பண்ணிட்டான், அதனால தான் இந்த கல்யாணத்துக்கு நான் ஓகே சொல்கிற மாதிரி ஆயிடுச்சுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சோகமாக வந்து பேசுகிறாங்க நம்ம வீரா. அவன் மட்டும் சொல்லிட்டு கதை வந்து தாப்பா போட்டுக்கிறாங்க. கண்மணிக்கு வந்துச்சு பாருங்கள் சந்தோஷம், அப்பாடா மாறனையும் வீராயும் பிரித்து வச்சாச்சு, இனிமேட்டு கவலையே இல்லைங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. மாமா கல்யாணத்துக்கு வந்து சம்மதம் சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது ராமச்சந்தர் வந்து தயங்குறாங்க. வள்ளி இவ்வளோ நேரம் வந்து பேசி வச்சுருக்காங்க போல இருக்குது, எதுவாக இருந்தாலும் பொண்ணுக்கிட்ட பேசணுன்னே வீராவுக்கு ஃபோன் அடித்து கொடுக்குறாங்க. வீரா கல்யாணத்துக்கு என்னம்மா ஓகேவா அப்படின்னு சொல்லும்போது சொல்கிற ராமச்சந்திரன் கேட்குறாங்களே ஓகே அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. இப்போ கல்யாணத்துக்கான ஏற்பாடெலாம் பண்ணுனேன், எனக்கு என்ன எந்த பிரச்சனையும் இல்லை கவலையும் இல்லைங்கிற மாதிரி வீரா கிட்ட வந்து பேசியாச்சுல அப்படின்னு நம்ம வள்ளி வந்து பேசிட்டு கல்யாணத்துக்கான வேலையனா நிச்சயதார்த்தத்துக்கு வேலையனா ஜாம் ஜாம்னு பார்க்குறாங்க. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கள்ட்ட இந்த மாதிரி டேட்டில் வந்து நிச்சயதார்த்தம் வச்சுக்கலான்னு சொன்னோன்னே இவ்வளோ கூடிய சீக்கிரம் நீங்கள் நல்ல முடிவு சொல்வீங்கன்னு நாங்கள் எதிரே பார்க்கல, ரொம்ப சம்மந்தி ஆக போகிறோம் அப்படியே சந்தோஷங்கிற மாதிரி தான் அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக பேசிடுறாங்க. வீராவுக்கு நிச்சயதார்த்தமா, என்னால் நம்பவே முடியலையே அப்படின்னு சொல்லி தான் அந்த இடத்துல மாறன் வந்து யோசிக்கிறாங்க. மாலையும் கழுத்துமாக வந்து நிற்கிறாங்க. இவளுக்கு என்னை பிடிக்கும்னு நினச்சேன், ஆனால் பிடிக்காமல் போயிடுச்சுன்னு எனக்கு இப்போ தான் தெரியுது. என்றைக்காவது ஒரு நாள் வந்து இவன் மனசை மாற்றிடலான்னு சொல்லி நானும் போராடி பார்க்கலான்னு முடிவு பண்ணேன். ஆனால் என்னோடய போராட்டம் எல்லாமே வந்து வீணாக போகும்னு நான் கனவுல கூட எதிர்பார்க்கல. ச்சே, என்னோடய எதிர்காலமே வீரான்னு நினச்சேன், ஆனால் வீராக்கு என்னை பிடிக்காம போயிடுச்சு. அதனால தான் இந்த கல்யாணத்துக்கு முதல்ல ஓகே சொல்லியிருக்கான். நிச்சயதார்த்தம் வரைக்கும் இங்கே வந்துருச்சு, இனிமேல் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி சோகமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வீரா வந்து மாறனை பார்க்கும்போது அவங்களுக்கும் வந்து தர்ம சங்கடமாக ஆகுது. யாருக்கும் வரக்கூடாது வழி தான், என்ன பண்ணுறது, நீ என்னை பிடிச்சிருக்குன்னு சொன்ன, ஆனால் நானும் உன்னை பிடிக்கலன்னு தான் சொன்னேன். இருப்பினும் உன் கண்ணு முன்னாடியே எனக்கு நிச்சயதார்த்தம் கல்யாணம் இதெல்லாம் நடக்க போதுன்னு நினச்சா எனக்கும் கஷ்டமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி மனசில் வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க வீரா அந்த இடத்துல. இதை வந்து கண்மணி வந்து தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. வீரா நீ இன்னமும் அவனை நினச்சிக்கிட்டு இருக்க, இது கனவுல கூட நடக்காதுங்கிற மாதிரி அதிரடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க போல இருக்கு. அந்த இடத்துல கண்மணி வெயிட் பண்ணி பார்ப்போம் மாறனுக்கும் வீராவுக்கும் எப்படி வந்து கல்யாணம் நடக்க போகுதுன்னு.